Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ரவையை வச்சு தான் இட்லி செய்ய போகிறேன். அதுக்கு தொட்டு சாப்பிட கோகோனட் சட்னியும். இந்த rava idli உங்களுக்கு சாஃப்டாக வாரத்துக்கு நிறைய நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சாஃப்டான இட்லி இந்த சட்னி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த இட்லி செய்கிறதுக்கு உளுந்து எடுத்து ஊற வைக்க வேணும். இது முழு உளுந்துல பாதி உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். ஆனால் இந்த பாதி உளுந்துலேயும் நீங்கள் சாஃப்டாக இட்லி அவிக்கலாம். அதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு சின்ன டீ ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். அதே கப்பால் 1/4 கப் சவ்வரிசி எடுத்திருக்கிறேன். இந்த சவ்வரிசி ஏன் எடுக்கிறேன்னா இதுதான் முக்கியம் இந்த இட்லிக்கு. சாஃப்டாகவும் வரும், நல்லா வெள்ளையாகவும் வரும், நல்லா பொங்கியும் வருமா உங்களுக்கு. அதுக்காகத்தான் இந்த குளிர்காலத்தில் உங்களுக்கு பொங்காதுமா, பொங்கி வரும் சவ்வரிசி போட்டிங்கன்னா. நல்லா கழுவிட்டு 4-5 கழுவிட்டு நல்லா ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சிருக்கிறேன். ஊற வைக்கக்குள்ள கொஞ்சம் போம் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா குயிக்காக இந்த குளிரில் ஊறிடும். இப்போ அதே கப்பால் ரவை எடுத்திருக்கிறேன். ஒரு கப் உளுந்துக்கும் 2 கப் ரவை. இந்த ரவையை ஸ்டீமரில் அப்படி டிஷ்யூ ஒன்றை போட்டு நீங்கள் எப்படியும் அவிச்செடுக்கலாம். நான் அந்த டிஷ்யூ போட்டு தான் அவிக்க போகிறேன். 2 கப் ரவையை போட்டு நல்ல வெள்ளை ரவை, நல்ல குருணி குருணி ரவை இது. நல்ல டிஷ்யூவால் வெளியில் ஆவி போகாத மாதிரி மூடி விடுங்க. மூடிட்டு ஒரு 20 நிமிஷம் அவிக்க விட வேணும். நல்லா அவிய வேணும். ரவை அவிஞ்சாதான் இந்த இட்லி சாஃப்டாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ரவையை அவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இட்லி சாஃப்டாக வரும். இப்போ அவிஞ்சிட்டுது. 20 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரவை அவிஞ்சிட்டா இல்லையாண்டு. கல் மாதிரி இருக்கும், தட்டி பார்க்கக்குள்ள உடையாது. அப்போ ரவை அவிஞ்சிட்டேன்னு அர்த்தம். இதை எடுத்து வெளியே எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதிரி உதிரியாக வந்துடும். ரவை எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்துடும். சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், உதிர்த்தி விடுங்க கையால். இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா ஆற வேணும். இப்போ உளுந்து 5 மணி நேரத்தில் ஊறிட்டு பாருங்க, நல்லா ஊறிட்டு உளுந்து.
கொஞ்சம் கை கழுவுற போம் போட்டுற மாதிரி ஊற வச்சிங்கன்னா குயிக்காக ஊறிடும். இந்த சவ்வரிசியையும் உளுந்தையும் ஊறினதுக்கு பிறகு நான் 2 ஹவர்ஸ் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஐஸ் கட்டியும் போட்டு அரைக்கலாம். போட்டு அரைக்கிறதால பிளெண்டர் சூடாகாமல் உங்களுக்கு சாஃப்டாக வரும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சாஃப்டாக வரும். இப்போ இந்த உளுந்து தண்ணியை வெளியில் ஊற்றாமல் அந்த தண்ணியை ஊற்றி தான் அரைச்சிருக்கிறேன். அடுத்த டிப்ஸ் இது. ஏன்னா தண்ணி புளிச்ச தண்ணியை ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா புளிக்கும், அதை வெளியே விடாதீங்க. கடைசியாக பிளெண்டர் கூட நீங்கள் கழுவி ஊற்றலாம். இப்போ ஒரு ஒரு பானை மாதிரி ஒன்று எடுத்துருக்கிறேன், அதுக்குள்ளான் போட்டிருக்கிறோம் புளிக்க வைக்கிறதுக்கு. சில்வர் பாத்திரத்தில் போட்டால் குயிக்காக புளிச்சிரும். இப்போ பாருங்கள், சவ்வரிசியையும் தண்ணியை அடிச்சு எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் அடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து வச்சுட்டு இந்த மிக்ஸி கப்பை அந்த மிச்ச உளுந்து ஊறின தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதையும் ஊற்றி கொள்ளுங்க. அதை நான் காட்ட இல்லை உங்களுக்கு. மிக்ஸ் பண்ணது பிறகு அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆனால் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணக்கூடாது, கையால் தான் மிக்ஸ் பண்ணணும். அந்த கையால் எவ்வளோ நீங்கள் அடிச்சு எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு இட்லி பஞ்சு போல் வரும். நல்லா இட்லி ஊதி குண்டு குண்டு இட்லி, அந்த ரவையில் கூட குண்டு குண்டு இட்லி நீங்கள் அவிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நல்லா கையால் உளுந்து அடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு அரிசி இட்லி இப்படி குண்டு குண்டாக வருதோ இந்த rava idli யும் குண்டு குண்டாக வரும். நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க அவிச்சு சாப்பிடக்குள்ள. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க பார்த்துட்டு அப்படின்ட்டு. இப்போ இந்த அவிச்ச ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கையால் மிக்ஸ் பண்ணி விட்றேன். எல்லா ரவையும் போட்டுட்டு அதையும் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒன்று சேரணும் உளுந்தும் ரவையும். இதுக்கு தண்ணி கூட விட்டுறக்கூடாது. ரவை ஊறுறதுக்காக அந்த மிக்சி கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா போதும். தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி வைக்கிற மாதிரி அரைச்சி வைக்காதீங்க, அப்போ ஹல்லு மாதிரி போயிடும் உங்களுக்கு. இந்த இட்லிக்கு நீங்கள் இந்த பதத்துக்கு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பதத்தில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ. ஓரமெல்லாம் நல்லா துடைச்சிட்டு இதை மூடி ஒரு 15 ஹவர்ஸ் நல்ல சூடான இடத்துல வச்சுக்கொள்ளுங்க. நான் ஹீட்டர்கிட்ட வச்சேன்னா நீங்கள் குளிரன்ற வடிவால் இந்தியா ஸ்ரீலங்கான்னு சொன்னால் ஒரு 10 ஹவர்ஸ் வச்சிங்கன்னா போதும். அங்கே சூடாக இருக்கிறதால குயிக்காக புளிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சிட்டு பாருங்க. நான் இரவு அரைச்சி வச்சேன்னா மார்னிங் பார்க்கக்குள்ள நல்லா புளிச்சிட்டு இருந்தது. நான் இப்போ அவிக்க இல்லை, மார்னிங் அவிக்க இல்லை. அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட் தான் அவிக்க போகிறேன். அவிக்கக்குள்ள காட்டுறேன். இப்போ பாருங்க, அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கக்குள்ளையும் எடுக்கக்குள்ளையும் இன்னும் பொங்கி இருந்துச்சு. நல்லா வச்சதை விட இன்னும் கூட பொங்கி வந்துச்சுது. இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தண்ணியான் விட்டுருக்கேன். நான் உடனே அவிக்கிறபடியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்ல எடுத்து வச்சேன் நான் ஃப்ரிட்ஜில் இருந்து. உடனே அவிக்கிறபடியாக உப்புத்தூள் போடாமல் உப்பு தண்ணி விட்டுருக்கிறேன். உப்பு தண்ணி விட்டுங்கன்னா கொஞ்சமாக லூஸ் ஆயிரும். தண்ணி விட தேவையில்லை. நீங்கள் இந்த உப்பு தூள் போட்டிங்கன்னா கரையாது உடனே, அதுக்காகத்தான் தண்ணி போட்டிருக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் விட தேவையில்லை. அந்த உப்பு தண்ணி விட்டிங்கன்னாலே போதும்.
உரமாக மிக்ஸ் பண்ணாமல் சும்மா கொஞ்சம் 2-3 கிண்டு கிண்டி விடுங்க. அப்போ தான் அந்த இட்லி சாஃப்டாக வரும் உங்களுக்கு. உரமாக போட்டு கிண்ட வேணாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவு இருக்கணும் நீங்கள் இட்லிமா. இப்போ தட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ ஸ்டீமரில் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். அந்த டைமில் கொஞ்சம் ஆயிலை விட்டு அப்போ தான் இட்லி உங்களுக்கு ஈஸியாக வரும். இட்லியை ஊற்றி கொள்ளணும். அதில் ஊற்றிட்டு காட்டுறேன். எல்லா தட்டுலையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ரெண்டு தட்டையும் இப்படி குலுக்கி விடுங்க. அப்போ மேலே எழும்பிக்கிறது உள்ளுக்கு அமர்ந்து போயிடும். அப்போ இட்லி ஊதி வரக்குள்ள அப்படி நல்லா மேலே எழும்பி வரும். சமப்படுத்தி கொண்டு இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது. திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி நல்லா கொதிச்சு ஆவியெல்லாம் வருது. இப்போ இட்லி தட்டை வச்சு ஒரு 7-8 நிமிஷம் அவிய விடுங்க. இப்போ மூடி வச்சு கொள்ளுங்க. மூடி ஒரு 7-8 நிமிஷம் அவிய விடுங்க. அவியிற நேரத்தில் இப்போ சட்னிக்கு எப்படி அரைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ கோகோனட் ஆயில் விட்டு முதல் காஷ்மீர் சில்லி தான் பொரிச்சு எடுத்துருக்கிறோம். இது அம்மியில் அரைச்சா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் அதையும் பொரிச்சு எடுத்துருக்கிறோம். ரெண்டையும் ஒரே அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கோகோனட் ஆயிலாம் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நல்ல வாசமும் நல்லா இருக்கும் சட்னி. ரெண்டையும் பொரிச்சு ஆற விட்டுட்டு இப்போ மிக்சியில் அரைப்போம். நம்மளோட ஊர்லலாம் அம்மியில் தான் அரைப்போம். தோசை இட்லின்ற அம்மி தான். பட் இடியப்பம் புட்டுக்கு தான் நம்ம உரையில் இடிப்போம். அம்மி இல்லாதபடி வாங்கிட்டு நான் உங்களுக்கு பிளெண்டரில் அரைச்சி காட்டுறேன். பொரிச்ச வெங்காயம் கொச்சிக்காயம் போட்டுட்டு அதுக்கு கருவேப்பிலை ஒரு துண்டு புளி தான் போட்டுக்கிறோம். பழப்புளி போட்டு அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டு தேங்காய் பூவையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்செடுக்க வேண்டியது தான். உங்களுக்கு பழப்புளி விருப்பம் இல்லைண்டா நீங்கள் தேச புளியும் விடலாம். உங்களுக்கு காஷ்மீர் சில்லி விருப்பம் இல்லைண்டா நார்மல் காஞ்ச கொச்சிக்காயும் போட்டு அரைச்சி கொள்ளலாம். நான் காஷ்மீர் சில்லி உரைப்பில்லாத வடிவாக அதை எடுத்து நான். உங்களுக்கு உரைப்பாக வேணுமெண்டா நீங்கள் நார்மல் சில்லி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க நல்லா அரைப்பட்டுட்டு இப்படி மை போல் அரைக்கணும். அம்மியில் அரைச்ச மாதிரி இருக்கணும்னு பார்த்தா அப்போதான் தொட்டு சாப்பிட டேஸ்டாக இருக்கும்.
இப்போ ஒரு பபுளில் மாற்றி கொள்ளுவோம். இந்த சட்னியை எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த இட்லியும் சட்னியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இந்த நாங்கள் வீட்டில் அநேகமாக இப்படி தான் அரைப்போம். இப்போ 7-8 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இட்லி அவிஞ்சிட்டுது. இப்படி கத்தியாலேயோ இல்லை ஒரு குச்சியாலேயோ குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், கத்தியில் அப்பாமல் வரும். இப்போ இட்லி அவிஞ்சிட்டுது. இப்போ கொஞ்சம் ஹோல் போட்டுற கொஞ்சம் தொளிச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும் இட்லி. கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கக்குள்ள ஈஸியாக வரும். ரெண்டு தட்டையும் எடுத்துட்டு நல்லா ஆவியெல்லாம் போய் ஆற விட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக வரும். பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு ஆறுனதுக்கு பிறகு எப்படி வருதுன்னு. இட்லி ஒட்டாமல் அவ்வளோ வடிவாக வரும். ஒரு ஸ்பூனால், சின்ன ஸ்பூனால் எடுத்துங்க பாருங்க, நல்லா ஊதி வந்திருக்கு குண்டு குண்டா இட்லி. உங்களுக்கு அரிசி இட்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த இட்லி எனக்கு வந்தது. அவ்வளோ டேஸ்டாக இருந்தது இந்த இட்லி. இந்த இட்லியை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ பஞ்சு போல இருந்தது சாப்பிட. பிச்சு காட்டுறேன்னு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. செஞ்சு அரிசி இட்லி மாதிரியே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.